இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி பார்க்க போகிறோம். jennifer larson அப்படிங்கிறவர். என்ன சார் யார் இது புதுசாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, United States Embassy consul general Hyderabad அங்கே இருக்கார். செப்டம்பர் 2022 அங்கே அப்பாயின்மெண்ட் ஆனார். அதுக்கு முன்னாடி அவர் பல கண்ட்ரியில் வேலை பார்த்துருக்காரு. Second officer, first officer, chief officer, இது மாதிரிலாம் நிறைய இடத்துல பல கண்ட்ரியில், பங்களாதேஷில் இருந்திருக்காரு லேடி. அதுக்கப்புறம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், எத்தனையோ நாடுகளில் அவர் வந்து இருந்திருக்காரு. இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அவருடைய ட்விட்டர்லேயே நீங்கள் போய் பார்க்கலாம், அசாசுதீன் ஓவைசியை அவர் சந்திச்சிருக்காரு. அதனால என்ன சார், அவர் ஒரு பார்லிமெண்ட் எம்பி, அவரை சந்திக்கிறதுல இதில் என்ன சார் பிரச்சனை இருக்கு? அசாசுதீன் ஓவைசியை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பார்லிமெண்ட்ல திருப்பியும் எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி பிரமாணம் எடுத்த போது என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியும். தகவல் சொன்னார், வாழ்த்து சொன்னார், பலஸ்தீனியன் ஆதரிச்சு பார்லிமெண்ட்ல ஓத்து எடுக்கும் போது அந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படிங்கிறது. அவர் இத்தனைக்கும் பாரட்லா பெரிய லாயர், நல்ல knowledgeable lawyer, no doubt about. ஆனால் எல்லாமே நேர்மறையா இல்லாமல் எதிர்மறையான கருத்துக்களோட தான் ஒத்து போவார். அவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், அதுல ஒரு நல்ல பிடிப்பானம் உள்ளவர். அல்ல அந்த கொள்கைகள் அதுலெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த கொள்கைகள்ல வந்து ரொம்ப ஜாஸ்தி இன்வால்வ் ஆகிற மனிதர் அவர். இவங்க ரெண்டு பேரும் பேசி, இது இன்ட்ரடக்ஷன், இது இப்படி இருக்கட்டும். அப்படியே இப்போ நம்ம எதுக்கு வருவோம் அப்படின்னா, லிபியான்னு ஒரு நாட்டை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் பல வீடியோவில் வந்து அந்த libya நாட்டை பற்றி சொல்லியிருக்கேன். அங்கே வந்து 1969 MuammarGaddafi அப்படின்னு ஒருத்தர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதை வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா என்ன, அதை பற்றி நம்ம இப்போ டீப்பாக பேச வேண்டாம். இந்த MuammarGaddafi வந்து நல்ல முறையில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார் லிபியாவில். லிபியாவில் வந்து எதுல ரொம்ப ஃபேமஸ்னா, very huge reserves of oil and gas. Naturally யார் வந்து அதை கழுகு மாதிரி வல்ச்சர் மாதிரி பார்த்துக்கிட்டு அபகரிக்க பார்ப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், the west அப்படின்னு. இந்த MuammarGaddafi வந்து என்ன பண்ணாருன்னா, america வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க கூட ஏதாவது சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருந்தது அவருக்கு, மம்மார் கடாஃபிக்கு. இந்த கடாஃபி வந்து என்னன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் அதாவது 2010-11 இல்லை 9, 10, 11 அந்த பீரியட்ல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, முதல் ஆளா, உலகத்துல முதல் ஆளா இந்த பெட்ரோ டாலரை இருந்து வெளியில வரணும் அப்படின்ட்டார். அவர் அறிவிக்கவும் அறிவிச்சிட்டாரு. america கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நானும் நாங்க எங்க கண்ட்ரி வந்து பெட்ரோ டாலர்ல ஆயில் இனிமே டீல் பண்ணாதுன்னு. எவ்வளவு இன்னைக்கு வந்து 24 தான் வந்து சவுதி அரேபியா சொல்லியிருக்காங்க. அப்பனா கிட்டத்தட்ட 13-14 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் வந்து அந்த ஸ்டெப்பை எடுத்துட்டாரு. அதை எடுத்த உடனே நேச்சுரலி america சும்மா இருக்காது. எல்லா விதமான உத்திகளையும் கையாளுறதுக்கு பேசாம சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க அந்த நேரத்துல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு, எப்ப ஆரம்பிச்சதுன்னா 2009ல இருந்து 10 இந்த வாக்குல வந்து முஅம்மர் கடாஃபி இவர் இந்த பெட்ரோ டாலர் வேணாம். இதை தவிர இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, யுனைடெட் ஆப்பிரிக்கன் யூனியன் அப்படின்னு, அது ஒரு யூனியன் மாதிரி, யுனைடெட் africa அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வரணும். ஏன்னா ஆப்பிரிக்க நாடுகள்ல பல நாடுகள்ல வந்து இந்த ஆயில், மினரல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. யுரேனியம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த மாலி, புர்கினா ஃபசோ, நிஜர் எல்லா இடத்துலையும் யுரேனியம் டெபாசிட், அது வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா பிரான்ஸ் அந்த இடத்தெல்லாம் முன்னாடியே ஆக்கிரமிச்சதுனால அவங்க அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோல்டு வேற இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு வந்து என்னடா இவன் வந்து எல்லாரையும் ஒன்று சேர்த்தான்னா ஒரு யுனைடெடா இருந்தாக்க ரொம்ப கஷ்டம். அதனால எப்படியாவது வந்து main DD divide and destroy அந்த பாலிசியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. அவர் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்தாங்க. எந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா, எப்பவுமே இது சாதாரண சிம்பிளா, ரொம்ப சிம்பிளா தான் ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் ஏதோ ஒரு சின்ன ஒரு தகராறு காரணத்துக்காக என்ன பண்ணீங்கன்னா, பென்காசி அப்படின்னு லிபியால இரண்டாவது மிகப்பெரிய நகரம் அது. ட்ரிபோலி வந்து கேபிட்டல் ஆஃப் libya. அங்கே அந்த பென்காசியில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி போய் ஏதோ கொஞ்சம் தர்ணா மாதிரி பண்ணியிருக்காங்க. சின்ன லெவல் தான், ஒரு ரொம்ப ஒன்றும் கிடையாது, ஒரு 20-30 பேர்னு வச்சுக்கோங்களேன். அவங்க போய் பண்ணிருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாகி கொஞ்சம் நிறைய கூட்டம் சேர்ந்த உடனே போலீஸ் உள்ள இருக்கிறவங்க, போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இருக்கிற போலீஸுக்கு வந்து தங்களை மாப் அட்டாக் மாதிரி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல ஷூட்டிங்ல இறங்கிட்டாங்க. ஷூட்டிங்ல இறங்கினோடனே 2-3 பேர் அவுட்டு. இதெல்லாம் நல்லா கவனிச்சுட்டு வாங்க, பின்னாடி இதுக்கு வந்து கிளைமேக்ஸ் மாதிரி ஒன்று வரப்போகுது. அவன் வந்து 2-3 பேர் இறந்துட்டான். 2-3 பேர் இறந்த உடனே கூட்டம் அதிகமாயிடுச்சு. பப்ளிக்கினுடைய ப்ரொட்டஸ்ட் இது எல்லாம் ப்ரொட்டஸ்ட் அதிகமானா இன்னும் அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பென்காசில இருந்து ட்ரிப்போலி அப்படியே libya ஃபுல்லும் பரவிடுச்சு. சிமிலரா தெரியுது இல்லையா? சாதாரண ஒரு டாக்கா யூனிவர்சிட்டியில ஆரம்பிச்சது எங்க கொண்டு போய் விட்டுருக்கு அப்படிங்கிறது. அதே இப்ப என்ன ஆயிடுது, இது மாதிரி கொஞ்சம் நெருப்பு அப்படியே பரவ ஆரம்பிச்சது, கலவரங்கள் பயங்கரமா வெடிக்க ஆரம்பிச்சன. உடனே இதுக்கு நடுவுல வந்து MuammarGaddafi வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாரு, சமாதானப்படுத்த பார்த்தாரு எல்லாம். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, முஅம்மர் கடாஃபியை பத்தி பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒரு டிக்டேட்டர், ஷேக் ஹசீனா மாதிரியே வருது இல்லையா, அப்படிதான் அவர் ஒரு டிக்டேட்டர்னு தான். உடனே மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, ஓ இவரு தான் சொல்லியே தான் இந்த டிக்டேட்டர்ஷிப்னாலதான் இவர் வந்து மக்களை வந்து கண்ணாப்பின்னான்னு சாவடிக்கிறாரு, போலீஸை வச்சு இது பண்றாரு, இப்ப போலீஸ் இருக்கிற நாளைக்கு ஆர்மியை கூட வரலாம் அப்படின்னு. இது ஒரு பரப்புரை போயிட்டு மக்கள் மனசுல ரொம்ப உறுதியா என்ன விதைக்கப்பட்டு பதிக்கப்பட்டது அப்படின்னா, கடாஃபி ஒரு டிக்டேட்டர், அவர் தான் எல்லா விதமான துன்பங்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரயாட் வந்து நம்ப மாட்டீங்க, பிப்ரவரி 2011 ஆரம்பிச்ச ரயாட்ஸ், கலவரங்கள், ப்ரொட்டஸ்ட் எல்லாம் போராட்டங்கள் எல்லாமே அக்டோபர் 2011 வரைக்கும் 9 மாசம் அது வந்து அப்படியே பரவிக்கிட்டே இருந்தது. ஒரு மாசம் 10 நாள்னாலே இங்க வந்து கடை கண்ணி திறக்க முடியாது, சாமான் வாங்க முடியாது, சாப்பாடு கஷ்டப்படுவோம், வேலைக்கு போக முடியாது, ஸ்கூல் திறக்காது, அந்த மாதிரி இருக்கிற கஷ்டத்துல 9 மாசம் தான் இந்த libya மக்கள் வந்து படாத பாடுபட்டுட்டாங்க. சாப்பாட்டுக்கு திண்டாட்டம், வேலைக்கு போக முடியல, வெளியே வாசல்ல போக முடியல, இதுக்கு நடுவுல அடிதடி, பயங்கர கலவரம், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த அவஸ்தை எல்லாம் சேர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கடாஃபியை திரும்பி பார்த்தா நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், டிக்டேட்டர், சர்வாதிகாரி அப்படின்னு அவர் அட்டாக் பண்றதுக்கு கிளம்பிட்டாங்க. இதுக்கு நடுவுல வந்து நைஸா வந்து இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியதுல அவங்க இதுல வந்து CIA, அப்புறம் இந்த நேட்டோ ஃபோர்ஸஸ், அதெல்லாம் ஒரு கூட்டம். அந்த கூட்டமே எல்லாம் சேர்ந்து இன்னொரு பரப்புரையை செஞ்சாங்க. கடாஃபி கிட்ட வந்து அணு ஆயுதங்கள் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காரு, என்னைக்கு வேணும்னாலும் வந்து சவுதி அரேபியா, இஸ்ரேல் இதெல்லாம் தூக்கி போட்டுருவாரு அப்படின்னு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து மெடிட்ரேனியன் சீயோட ஒரு பார்டரே ஃபுல்லும் மெடிட்ரேனியன் சீ தான். அங்கேருந்து நேரா இத்தாலியில போடலாம், பிரான்ஸ்ல போடலாம், கிரீஸ்ல போடலாம், என்ன வேணா செய்யலாம். அந்த பரப்புரையும் நல்லா எடுபட்டுது. ஐயோ கடாஃபி. இந்த இடத்துல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, நேட்டோ உள்ள பூந்துச்சு, CIA உள்ள பூந்தது, கடாஃபி கிட்ட இருந்து லிபியாவுக்கு வந்து liberation for Libyans, LL liberation for Libyans அப்படின்னு சொல்லி நேட்டோ வந்து அந்த அக்டோபர், அதாவது இந்த கலவரங்கள் இதெல்லாம் எல்லாம் பீக்குக்கு வந்தபோது கடாஃபியை கொன்னுட்டாங்க. கடாஃபியை கொன்ன உடனே அடுத்த விஷயம் பாருங்க, சேம் டிட்டோ ஸ்ரீலங்கால எப்படி நடந்துச்சோ பங்களாதேஷ்ல எப்படி நடந்துச்சோ, மக்கள் வந்து கடாஃபியோடைய வீட்டுக்குள்ள போந்துட்டாங்க. அபிஷியல் ரெசிடென்ஸ். 1969ல இருந்து நாட்டினுடைய ஆயில் மற்றும் மற்ற வளங்கள் எதுவும் கொள்ளையடிக்க கூடாது, யூஎஸ் வெளியில விரட்டணும், பெட்ரோ டாலரை கேன்சல் பண்ண ஆரம்ப புள்ளியிலிருந்து கடாஃபியினுடைய முடிவு வரைக்கும் வந்தாச்சு. இப்ப எக்ஸாக்ட்லி எப்படி ஸ்ரீலங்கால மக்கள் உள்ள வந்து ராஜபக்சேனுடைய அரண்மனை உள்ள பூந்து சாமானெல்லாம் அடிச்சு உடைச்சாங்களோ, அதே மாதிரி ஷேக் ஹசீனாவோட பங்களா உள்ள பூந்து சாமானெல்லாம் உடைக்கிறதோ இல்லாம எடுத்துக்கிட்டு வேற போனாங்களோ, அதே மாதிரிதான் 2011 அக்டோபர்லயே நடந்திருக்கு லிபியால. மக்கள் எல்லாம் அங்க போறாங்க, அந்த வீட்டுக்குள்ள பூந்து நாசம் பண்ணி அவங்க libya கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நாடு, இதை எடுத்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வானத்தை பார்த்து சுட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. லிபியன்ஸ் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவர் வந்து டிக்டேட்டர்னு சொல்லி செலிப்ரேட் பண்றாங்க. யூஎஸ் எம்பசியில இருக்கிறவங்க யாராவது ஒரு மாதிரியான லீடர்ஸ் எல்லாம் மீட் பண்ணா ஒரு சந்தேகம் வரும் எனக்கு ஆட்டோமேட்டிக். கடாஃபி அப்படின்னு போட்டேன், விக்கி லீக்ஸ் அப்படின்னு வந்தது. அதுல பார்த்தா எனக்கு ஒரு மிக மிக வியக்கக்கூடிய வகையில ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன என் கண்ணுல பட்டதுன்னா, ஹிலரி கிளின்டனை பத்தி.
அவங்களும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, சந்தோஷப்பட்டிருக்காங்க, நிறைய மெயில்ஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த மெயில்ஸ் எல்லாம் விக்கி லீக்ஸ் எடுத்து பப்ளிக் டொமைன்ல போட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்றாங்க அடிக்கடி, நிஜமாவே இந்த ஹிலரி கிளின்டனோ ஒபாமாவோ இல்ல வேற யாரோ ஜார்ஜ் சோரோஸோ இவங்க எல்லாமே ஒரு டீப் ஸ்டேட்டா இருந்துட்டு ஒவ்வொரு நாட்டையும் இந்த மாதிரி குட்டிச்சோர் பண்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னும் போது இந்த கடாஃபி விஷயத்துல அதுல ஓப்பனாலாம் சொல்லியிருக்காங்க, கடாஃபியை வந்து மர்டர் பண்ண வேண்டியதுதான் அப்படின்லாம் மெயில் போயிருக்கு, வயருங்கிறாங்களே அது போயிருக்கு அப்படியே, அதெல்லாம் இருக்கு அந்த விக்கி லீக்ஸ்ல. சரி, கடாஃபியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லிபரல் முஸ்லீம், நம்பர் 1 பாயிண்ட். அடுத்ததா நம்ம என்ன பாக்குறோம்னா, அவர் ஒரு சாதாரண சிம்பிள் வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு, சாதாரண வீட்டுல தான் இருந்திருக்காரு, மேக் ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்ங்கிற மாதிரி இருந்திருக்காரு அவர். அவருடைய வீடெல்லாம் இவங்க போய் பார்த்த உடனே அங்க ஒன்றும் பெருசா லக்ஸூரியஸா ஒண்ணுமே இல்லைங்கிற வேற சொல்லியிருக்காங்க. அதை யாரு சொல்லியிருக்காங்கன்னா த கார்டியன், இங்கிலாந்துல இருக்கிற பத்திரிகை தான் சொல்லியிருக்கு, வேற யாரும் சொல்லல. அவங்க போட்டோலாம் வேற எடுத்து போட்டிருக்காங்க. பேக்வர்ட் நடக்கும், அதாவது அரசு விருந்தினர்கள் வராங்க போறாங்க, அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவங்களுக்கான இதெல்லாம் நடக்கும், ஆனா அதெல்லாம் லக்ஸூரியஸா இருக்காது அப்படின்னு வேற அவர் கார்டியன்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பின்ன இவர் எப்படி வந்து ஒரு லிபரல் முஸ்லீம், அதுவும் தன்னுடைய நாட்டை வந்து பேட்ரியாட்டிக் நேஷனலிஸ்ட், நாட்டினுடைய வளங்களை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் வச்சுப்பேன் சேர்த்துப்பேன் அப்படின்னு நாட்டுக்கு தான் உதவி பண்ணுவேன், அதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னவர் எப்படிடா குண்டடிப்பட்டிருக்கும்னா அந்த விக்கி லீக்ஸ்ல ஒண்ணு வருது. அது என்ன அப்படின்னா, சில அந்த நாட்டு மக்கள்ல இருக்கிற சில அடிப்படைவாதிகள் அவங்க வந்து சுட்டிருக்காங்க, போலீஸ் சுடலை அப்படிங்கறதே வருது. அது போலீஸ் சுடலை அந்த மாதிரி சொன்னது வந்து பொய் அப்படின்னு பின்னாடி தெரிய வந்திருக்கு. அதை இன்வெஸ்டிகேஷன்லாம் செஞ்சதுல அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. சரி, அப்ப யாரு கொண்டு இருக்காங்கன்னு பார்த்தா அடிப்படைவாதிகள். யாரால தூண்டப்பட்டு இந்த அடிப்படைவாதிகள் வந்து மக்களை, தன்னுடைய நாட்டு மக்களையே கொண்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா டீப் ஸ்டேட் தான், வேற யாருமே கிடையாது. ஸோ கடாஃபி போயாச்சு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் சரி, இதெல்லாம் இருக்கு சார், இதுல என்ன சார் பெரிய விஷயம்? அந்த பேட்டர்ன் பாருங்க, சின்ன கலவரம், எந்த அதிபர் இருக்காரோ அவரை கொலை செய்வது, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள போந்து நாசம் பண்றது, இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு வழியா இவரை. இப்பதாங்க அவங்க முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறோம். அந்த பென்காசியில USCG, US United States council general ஆக இருந்தது இந்த jennifer larson தான் 2011. நான் ரிப்பீட் பண்றேன், jennifer larson கவுன்சில் ஜெனரலா பென்காசியில லிபியால இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் நவ் நீங்க கனெக்ட் the dots அப்படின்றத கொண்டு வரலாம் இப்ப. ஸோ இந்த மாதிரி எப்படி ஒவ்வொரு நாடும் தனக்கு எதிரியா இருந்தாங்க அவங்கள எந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறது டீப் ஸ்டேட்டினுடைய கொள்கையாவே மாறிடுச்சு. எத்தனை நாட்டுல இந்த மாதிரி செய்வாங்க, எத்தனை நாட்டுல செய்வாங்கன்னா எந்தெந்த நாட்டுல செய்வாங்கிறத பார்க்கணும். தனக்கு எந்த விதத்திலேயாவது ஒரு ஆதாயம், ஸ்ரீலங்கால போர்ட் எடுத்தாக்க இந்தியன் ஓஷனா நம்ம பார்த்துக்கலாம், இல்ல பங்களாதேஷ்ல அதே ரீசன். லிபியால என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயில். ஈரான் வந்து நிறைய ஆயில் ரிசோர்சஸ் இருக்கு. நாளைக்கு ஈரான் வந்து ஐயா நீங்க யூஎஸ் கூப்பிட்டு எங்க ஆயில்லாம் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லட்டும், இஸ்ரேல் எதிரி ஆயிடும் யூஎஸ்க்கு. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இருக்கு. இதுதான் வந்து லிபியாவினுடைய அதிபர் கடாஃபியினுடைய ஸ்டோரி. அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து நமக்கு தெரிய வந்துகிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. முன்னாடி என்னன்னா இந்த மாதிரி சோசியல் மீடியா பயங்கரமா கிடையாது, அப்ப நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியாது. விக்கிலீக்ஸே இல்லையே இப்பதானே வந்து எல்லாம் எடுத்து உடச்சி போட்டிருக்காங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. இப்ப வந்து லிபியால இருக்கிற மக்களே வந்து யூஎஸ்ஐ வந்து வெறுப்போட பாக்குறாங்க, எங்களை நீங்க ஏமாத்திட்டீங்க எங்க தலைவரை. அது ஒரு பக்கம் இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பாக்குறோம்னா 2-3 வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பிரான்ஸ், யூஎஸ் இவங்க எல்லாரையும் வந்து சலே அப்படிங்கிற இடத்துல, அதாவது இதுல இருந்து மொராக்கோல இருந்து ஆரம்பிக்கிறது, அப்படியே வரிசையா வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நிஜர், புர்கினா பசோ, மாலி எல்லா கண்ட்ரியும் அந்த என்டையர் ஸ்ட்ரெச் வந்து இவங்க யாருமே வேண்டாம், உங்களுடைய பாதுகாப்பு வேண்டாம், நீங்க மைன் பண்ணி யுரேனியம் எங்களுக்கு எடுத்தும் கொடுக்க வேண்டாம், இடத்த காலி பண்ணுங்க லாஸ்ட் அப்படின்னு சொல்லி விரட்டினதை நம்ம பல வீடியோல பார்த்துருக்கோம். இது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சுன்னா யூஎஸ் எங்க போய் நிற்குங்கிறது தான் தெரியல. உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.